அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, எல்லாமே அவன் செயல்தான் என்று நீ இருக்காதே. எதிர்பார்த்து காத்திருந்தால் எது ஒன்றும் நடக்காது. எதிர்பார்த்து காத்திருந்தால் எது ஒன்றும் நடக்காது. எதிர்பாரா நேரத்தில் எல்லாமும் நடந்துவிடும். எல்லாமே அவன் செயல்தான் என்று நீ இருக்காமல், எல்லாமே அவன் செயல்தான் என்று நீ இருக்காமல், நல்லதுவாய் மனம் எண்ணி நல்முயற்சி மேற்கொள் நீ. எதிர்பார்த்து காத்திருந்தால் எது ஒன்றும் நடக்காது. எதிர்பாரா நேரத்தில் எல்லாமும் நடந்துவிடும். எல்லாமே அவன் செயல்தான் என்று நீ இருக்காமல் நல்லதுவாய் மனம் எண்ணி நல்முயற்சி மேற்கொள் நீ. நல்லதை மனம் நினைத்து நேர்வழியில் நாம் நடந்தும், நல்லதை மனம் நினைத்து நேர்வழியில் நாம் நடந்தும் நடக்காமல் போனாலும் நமக்கொன்றும் வாராது. அல்லதை நினைத்து அலைபாய்ந்து நாம் இருந்தால், அல்லதை நினைத்து அலைபாய்ந்து நாம் இருந்தால் பொல்லாத வினைகூட நில்லாமல் நம்மை தாக்கும். எது எது நடக்குமென்று எப்போதோ எழுதியதை, எது எது நடக்குமென்று எப்போதோ எழுதியதை தப்பாமல் நடத்திடுவான் தரணியாளும் தலைவனவன். நடக்காமல் போனாலும் நம் முயற்சி இருந்தால்தான், நடக்காமல் போனாலும் நம் முயற்சி இருந்தால்தான் நம்மை பற்றி புரிந்திடுவான், நல்லருளை தந்திடுவான். எதிர்பார்த்து காத்திருந்தால் எது ஒன்றும் நடக்காது. எதிர்பாரா நேரத்தில் எல்லாமும் நடந்துவிடும். எல்லாமே அவன் செயல்தான் என்று நீ இருக்காமல் நல்லதுவாய் மனம் எண்ணி நல்முயற்சி மேற்கொள் நீ. நல்லதை மனம் நினைத்து நேர்வழியில் நாம் நடந்தும் நடக்காமல் போனாலும் நமக்கொன்றும் வாராது. அல்லதை நினைத்து அலைபாய்ந்து நாம் இருந்தால் பொல்லாத வினை கூட நில்லாமல் நம்மை தாக்கும். எது எது நடக்குமென்று எப்போதோ எழுதியதை தப்பாமல் நடத்திடுவான் தரணியாளும் தலைவனவன். நடக்காமல் போனாலும் நம் முயற்சி இருந்தால்தான் நம்மை பற்றி புரிந்திடுவான், நல்லருளை தந்திடுவான். நல்லதை எண்ணி நல்முயற்சி எடுத்தபடி, நல்லதை எண்ணி நல்முயற்சி எடுத்தபடி நாளும் மனம் எண்ணி நான்முகனை வணங்கி வாழ். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.